பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற ஜீவனுள்ள வார்த்தைகள் பவுல் திமோத்தேயுக்கு எழுதின 1ஆம் நிருபம் 6வது அதிகாரத்துல 10வது வசனத்துல அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1 தீமோத்தேயு 6:10 அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறதா? இன்றைக்கு அன்றாட செய்தித்தாள்களிலும் ஊடகங்களில் வாயிலாக வரக்கூடிய செய்திகளிலும் நீங்களும் நானும் அறிந்து கொண்டவைகளே பண ஆசையினால் நடைபெறக்கூடிய சம்பவங்களை நம்ம தினமும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். வேதம் அருமையாக எச்சரிக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பணம் தேவைதான், பணமே வாழ்க்கையாக மாறிவிட முடியாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் தெளிவாக நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். நாம் யாவரும் அறிந்திருக்கிற நீதி கதை ஒன்றை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது நலம் என்று சொல்லி விரும்புகிறேன். கிரீஸ் தேசத்துல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். ஆனாலும் ஆசை யாரைத்தான் விட்டு வைத்தது? இன்னும் அதிகமாக செல்வங்களை குவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அதிகமாக அவருக்குள் இருந்தது. தன்னுடைய பொற்காசுகளை எண்ணி பார்க்கிறார். ஐயோ, இவ்வளவுதான் இருக்கிறதா, இன்னும் அதிகமாக இருந்தால் நலமாக இருக்குமே என்று சொல்லி எண்ணுகிறார். அந்த கிரீஸ் தேசத்துல உள்ள தேவதைகளை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணுகிறாராம். விண்ணப்பம் பண்ணின மாத்திரத்துல அந்த தேவதையும் தோன்றினதாம். அந்த தேவதை தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று சொல்லி ராஜாவிடத்துல கேட்ட மாத்திரத்துல ராஜா சொன்னாராம், நான் தொட்டதெல்லாம் பொன்னாக மாற வேண்டும் என்று சொல்லி. உடனே அந்த வரம் கொடுக்கப்பட்டதாம். கொடுக்கப்பட்ட மாத்திரத்துல மிகுந்த மகிழ்ச்சி. தோட்டத்துக்குள்ளாக செல்கிறார், மரங்களை தொடுகிறார், செடிகளை தொடுகிறார், தங்கமாக மாறுகிறது. மிகுந்த மகிழ்ச்சி. இங்கும் அங்குமாக போகிறார், எதையெல்லாம் அவர் தொடுகிறாரோ தங்கமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியில இங்கும் அங்கும் துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறார். உலகத்திலே நான் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறிவிட்டேன் என்கிற எண்ணம் அதிகமாக அவருக்குள் வந்தது. இறுதியில களைத்து போய் சற்று உணவு உண்ணலாம் என்று சொல்லி தன்னுடைய டைனிங் டேபிளுக்கு செல்கிறார். உணவு உட்கொள்ளுகிற வேளையில உணவை எடுத்து தன்னுடைய வாய்க்கு கொண்டு போக முற்படுகையில உணவை தொட்ட மாத்திரத்துல உணவெல்லாம் பொன்னாக மாறினது. தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்லி தண்ணீரை தொடுகிறார், தண்ணியெல்லாம் பொன்னாக மாறி போனது. மிகுந்த வேதனையாக மாறிவிட்டது. ஐயோ, நம் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுகிறதே, என்ன செய்யட்டும் என்று சொல்லி திகைத்து கொண்டிருந்த நேரம் செல்ல பிள்ளையாக ஒரே ஒரு மகளை வைத்திருந்தாராம். அந்த மகள் தன்னுடைய தகப்பனாகிய ராஜா படுகிற வேதனையை கண்டு தகப்பனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி வேகத்தோடு ஓடி வந்து தன்னுடைய தந்தையை அள்ளி அரவணைக்கும்படியாய் ஓடி வருகிறாள். தந்தையும் பாசத்தோடு மகளை அணைக்கிறாள். என்ன ஆயிற்று? மகளும் தங்கமாக மாறிவிடுகிறாள், ஒரு சிலையாக மாறிவிடுகிறாள். மிகுந்த வேதனையில மனமுடைந்தவராக மீண்டும் கண்ணீரோடு தேவதையிடத்துல வேண்டுதல் செய்தாராம். தேவதையே, இந்த வரம் எனக்கு வேண்டாம், இந்த வரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து விடு என்று சொல்லி வேண்ட ஆரம்பித்தாராம். மீண்டும் அந்த தேவதை தோன்றினது. அந்த தேவதையிடத்துல அவர் சொன்னாராம், இந்த வரம் எனக்கு வேண்டாம் என்று சொன்ன மாத்திரத்தில் அந்த வரம் எடுக்கப்படுகிறது. மீண்டுமாக அந்த ராஜா தொட்ட காரியத்திலெல்லாம் அவர்கள் செடிகளாக மாறினது, மரங்களாக மாறினது. அவர் எதையெல்லாம் தங்கமாக மாற்றினாரோ மீண்டும் அது பழைய இயல்பு நிலைக்கு மாறுகிறது. தன்னுடைய மகளையும் தொடுகிறார், மகளும் இயல்பு நிலைக்கு மாறிவிட்டாளாம். இதுல இருந்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்ளும்படியாக அந்த நீதிக்கரையில உணர்த்தப்பட்ட காரியம், பொருளாசை நம்முடைய வாழ்க்கையில அழிவை கொண்டு வந்துவிடும். ஆகவே தான் லூக்கா 12:15 வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது, பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். பிரியமானவர்களே, அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில ஒருவேளை பணம் தேவைதான், பணம் பணம் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறோமோ, சற்று நின்று யோசித்து பார்த்து நம்முடைய தேவைகளுக்கு தகுந்தாற் போல ஆண்டவரே எனக்கு படியளந்து கொடுங்க சுவாமின்னு சொல்லி அப்பாவிடத்துல கேட்கும் பொழுது ஆண்டவர் நேர்த்தியாய் உங்களையும் என்னையும் நடத்துவாராம். ஆகவே தான் பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்லுகிறார். 1 தீமோத்தேயு 6:6 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். இந்த சத்தியத்துக்குள்ள பலப்பட நாம் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களையும் என்னையும் நேர்த்தியாக நடத்துவார். பண ஆசை தீமைக்கு வேறாக இருக்கிறது. அதில் மாட்டிக்கொள்ளக்கூடாதபடிக்கு காக்கும்படியாக கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாக கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பண ஆசையே எல்லா அழிவுக்கும் வேறாக இருக்கிறது அப்பா. அவைகளிலிருந்து நானும் நாங்களும் எங்கள் குடும்பங்களும் எங்கள் சபைகளும் விலகி பாதுகாத்து கொள்ள அப்பா கிருபை கொடுங்க. நாங்கள் விலகி பாதுகாப்பாக இருக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய தேவைகளை ஆண்டவரை நீங்கள் நேர்த்தியாய் சந்தித்து கொடுத்து கொண்டு வரீங்க, நன்றி. அவ்வண்ணமாகவே எங்களுடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் கர்த்தர் எங்களுடைய தேவைகளை நீங்கள் சந்தித்து கொடுக்கும்படியாக நம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். செய்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.